அனைவருக்கும் அன்பான வணக்கம். மனிதநேய பண்பாளர் எழுத்தாளர் திரு கண்மணி அவர்களின் அன்பான அழைப்பால் சமத்துவ இலக்கிய நண்பர்கள் அவர்களது இல்லத்தில் ஒன்று கூடிய தருணத்தின் காணொளி தொகுப்பு தங்களின் அன்பான பார்வைக்கு. கண்ணின் மணியாய் கண்ணின் மணியாய் கருத்தே உயிராய் கருத்தே உயிராய் விண்ணும் மண்ணும் போற்றும்படி வாழும் கவிஞரே, எழுத்தாளரே, எங்களின் பத்திரிகையாளரே, சமூக பற்றாளரே, எங்களின் தோழனே, எங்களின் ஆசானே திரு கண்மணி அவர்களே, தாங்கள் இன்னும் பல மறுமலர்ச்சி கருத்துக்களை எழுத்துக்களை தொடர்ந்து தர வேண்டும் என வேண்டுவது சமத்துவ இலக்கியச் சங்க தலைவர் எழுத்தாளர் ரவிதாசன் மற்றும் கவிஞர் முப்பரிமாண மோகன் மற்றும் அனைத்து அன்பு உறுப்பினர்களும் தங்களை வணங்குகிறோம்.
பேசுங்க சார்.
வாழ்க்கையை பற்றி ஒரு சிறு சிந்தனை. வாழ்க்கை என்பது ஒரு கால சக்கரம். நீ உன் மனதினை விரட்டி உலகில் பயணம் செய். வருவதையெல்லாம் மகிழ்வுடன் ஏற்றிடு. இதனால் வாழ்க்கை கணக்கும் இதய துடிப்பும் இயல்பாய் இருக்கும். இன்சொல் வன்சொல் இரண்டையும் ஏற்றிடு. நீ சுடருடன் மனதுடன் பேசி தீர்வு காண். அது வருவதை கூறும், வந்ததை தீர்க்கும். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி.
நம் அனைவரது வாழ்விலும் மேலும் அன்பு பெருகட்டும், ஆயுள் நீளட்டும், மகிழ்ச்சி மலரட்டும், மனது நிறையட்டும், எட்டு திக்கும் நமது புகழ் பரவட்டும் என இந்த மாலை வேளையிலே வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் ஐயாவை. நன்றி, வணக்கம்.